இப்போ அறுபது ஆண்டு காலமாக திராவிடம் அடிமைப்பட்டு கிடக்கும். நம்மளாம் யார்? தமிழன், தமிழன், நம்மளாம் தமிழன். தமிழங்கிற சூடை அழிச்சு விடாம போல கொஞ்சம் காலத்தில். அதனால் இப்போ தான் மேதகு பிரபாகரனுடைய சித்தாந்தத்தையும் அவருடைய கொள்கையும் எடுத்துகிட்டு வந்து உங்களை போன்ற இளைஞர்கள், என் போன்ற இளைஞர்கள், என் தம்பிமார்கள், அண்ணன்மார்கள் இன்னும் நிறைய பேர் சேர்ந்து மாற்று கட்சியினரே இந்த தமிழ் தேசியத்தை வந்து ஊக்கம் கொடுத்து உரம் கொடுத்து ஊட்டிட்டு வர்றாங்க. இது வந்து காலப்போக்கில் நாங்கள் ஒருபோதும் சுதந்திர போகிறது கிடையாது. தம்பிமார்களும் சுதந்திர வேணாம். தம்பிமார்களுக்கு சின்ன வேண்டுகோள், சுதந்திர வேணாம். என் இளைய தம்பிமார்களுக்கெல்லாம் சின்ன சின்ன வேண்டுகோள். பல கட்சிகள் இருந்தாலும், பல திராவிட கட்சிகள் இருந்தாலும் அவங்கள ஆண்டு அனுபவிச்சு கிடக்காங்க, கொழுத்து கிடக்காங்க, கொள்ளையிலையும் ஊழலையும் லஞ்சத்திலையும் கொழுத்து கிடக்காங்க. நம்மள்ட்ட எதுவும் இல்லை, கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை, எங்களிடம் பெறுவதற்கு ஒன்றுமில்லை, மக்களுடைய அன்பை தவிர. அதில் மக்கள் மனசில் தான் நாங்கள் இடம் படுக்க போகிறோம். வெற்றிங்கிறது அப்பாற்பட்ட விஷயம், வெற்றிங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஒவ்வொரு சிந்தனையும் செயலும் நம்முடைய தமிழ் தேசியம் வெல்க, தமிழ் தேசியம் வெல்க. இந்த தமிழ் தேசிய நல்லாட்சியை கொடுக்கறது தான் நம்முடைய சிந்தனையில் இருக்கணும். அதுக்காக விடாமுயற்சியாக பாடுபட்டு நம்ம ஒன்றிணைந்து மக்களை திரட்டி மக்கள் பால் அன்பை இழுத்து நம்ம அந்த இலக்கை நோக்கி எடுக்கணும், வெற்றி நோக்கி எடுக்கணும். அதிகாரம்னா மிக வலிமையானது. அதிகாரம் இருந்தால் எல்லாத்தையும் ஈஸியாக அடைஞ்சு போயிடலாம். அதுவே எங்களுடைய குறிக்கோள்.
இப்படி இருக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து பொருளாதாரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கொடியேற்ற கூட தம்பிகள் தான் பணத்தை போட்டு பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது கட்சி நிர்வாகிகள் வீட்டில் வந்து என்னைய வந்து சோதனை பண்ணியிருக்காங்கல்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து வெறுப்பு. இப்போ பாராளுமன்ற தேர்தல் வருது இல்லைங்களா? இப்போ எங்களை வந்து சோர்வடை செய்யறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் சோர்வடைக்கிறது. நாங்கள் உண்மையிலேயே வறுமையில் வாரவங்க தான். ஆனால் வறுமை தான் எங்களுக்கு ஒழிய கொள்கையில் நாங்கள் பெரிய பணக்காரனுவோம், சித்தாந்தத்தில் நாங்கள் பெரிய பணக்காரனுவோம் இல்லைங்களா? அந்த சித்தாந்தத்தை உடைக்கிறதுக்காக எங்களுக்கு எங்கள் இளைஞர்களை, எங்கள் தம்பிமார்களை சோர்வடைகிறதுக்காகவே இந்த வேலைகளை எண்ணியே இல்லை இந்த தேசிய புலனாய்வு அமைப்பெல்லாம் உளவுத்துறைலாம் வேவு பார்த்து பண்ணுறாங்க. ஆனால் ஒருபோதும் ஒருபோதும் நாங்கள் தொய்ந்துட போகிறது கிடையாது. இந்த ஒருபோதும் நாங்கள் சோர்வடைய போகிறது. எங்களுடைய இலக்கு அதே தான். அண்ணன் சொல்கிற மாதிரி நாங்கள் பசிக்குது தான், அதுக்கு நானே வாந்தி எடுத்து சாப்பிட முடியுமா? அடுத்தவங்க கொடுக்கறதுனால அந்த உணர்வும் செயலும் எங்கள்கிட்ட எப்போவுமே இருக்கும். நாங்கள் அதை நோக்கி களம் ஆடிக்கொண்டு இருக்கிறோம், அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு?
எங்களுடைய உழைப்பை கொட்டுவோம், மக்கள்கிட்ட போய் சேருவோம். மக்கள் அப்படியே புற்றுசல் போல சீல் பிடிச்ச மாதிரி இருக்கு. திராவிட ஆட்சி, ரெண்டு ஆட்சி திராவிட ஆட்சி நடந்துட்டு இருக்குல்ல, அறுபது வருஷம் மாற்றத்தை கொண்டு வரதுக்குன்னா ரொம்ப சிரமம் தான் படணும். ஏன்னா மக்கள் ஊரு போயிடுச்சு, பழக்கத்துக்கு அடிமையானவன். ஆனால் இன்னமும் சில பேர் பெரியவர்கள், சான்றோர்கள், என் சித்தப்பா மக்களா, அப்பா அம்மா, நம்ம பாட்டிமாரெலாம் இன்னும் திராவிடத்தை பிடிச்சி சுத்திட்டு இருக்காங்க. இப்போ காலப்போக்கில் அண்ணன் கூட்டத்தை பாருங்க, இன்னமும் நம்முடைய இந்த பாருங்க, இவங்களுடைய என்ன வயசு இருக்குது, அவங்களுடைய வயசு என்ன இருக்கும், இப்படி பெரியவர்கள்லாம் எங்களை நோக்கி. இப்போ நான் நானும் வந்து எம்ஜிஆர் ரசிகன் தான் ஒரு காலகட்டத்தில். அண்ணனும் ஏதோ ஒரு கட்சியில் இருந்திருப்பாங்க. அங்கே எல்லோரும் இங்கே எல்லாரும் கட்சியிலும் பயணப்பட்டிருப்பாங்க. அறியாமையில பயணப்பட்டிருப்போம். இன்னைக்கு விழிப்பு அடைகிறோம். ஆக நம்மளே மீறி ஒரு தமிழ் தேசத்தை வந்து மூடி மறைச்சாச்சு, திராவிடம் திராவிடம் சொல்லியாச்சு. இப்போ நம்ம தமிழ் தேசத்தை உயிர் விட்டு உசுப்பேத்தி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம். வேற என்ன கேட்கறது?
நன்றி நன்றி.